ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நானே உன்னை தேடி வந்து உனக்கான வரங்களை தரவிருக்கின்றேன். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்காத ஒரு மிகப்பெரிய வெற்றி உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை உன்னிடம் தெரிவிக்கவே ஆவலாக காத்திருந்தேன். என்ன ஆஞ்சநேயரே, இத்தனை கடினமான காலங்களை கடந்து கொண்டிருக்கின்றேன், வெற்றியின் சாயல் கூட என்னுடைய கண்களில் தென்படவில்லையே என்று சலித்துக் கொள்ளாதே. ஆம் தங்கமே, கடினமான காலங்களைத்தான் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் கடினமான காலங்களில் தோல்வி அடைந்தவர்கள் இவ்வுலகில் யாருமில்லை. நீயும் வெற்றி பெறத்தான் போகின்றாய். ஏனென்றால் கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது. சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து விடுகின்றாய். துவளாதே, உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். உன்னால் தாங்க முடியாத வலிகளை நீ இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த வலிகளுக்கான அர்த்தங்களை நீ புரிந்து கொள். ஓட்ட பந்தயத்தில் ஓட ஆரம்பிக்கும் போது இருக்கின்ற வலியை விட வெற்றியை நெருங்க நெருங்க உடல் வலி அதிகரித்து வலுவிழந்து சக்தி இழந்து மனம் சோர்வடையத்தான் செய்யும். ஆனால் அந்த காலகட்டத்தில் தான் இன்னும் அதிகமாக சக்தியை திரட்டிக்கொண்டு ஓட வேண்டும். தொடக்கத்தில் ஓடியதை போன்று பத்து மடங்கு வேகமாக ஓட வேண்டும். அப்போதுதான் வெற்றியை விரைவாக அடைய முடியும். இந்த தருணத்தில் நீ சோர்ந்து விட்டால் கைக்கு எட்டிய வெற்றியை கை நழுவி விட்டது போன்று ஆகிவிடும். ஆம் மகளே, நீ வெற்றிக்கு மிக அருகில் வந்து விட்டாய். சற்று திரும்பிப்பார், எத்தனை வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை தடைகள் தடங்கல்கள் என்று எல்லாவற்றையும் தாண்டி வந்திருக்கின்றாய். எத்தனை கண்ணீர், எத்தனை மனவலி, எத்தனை போராட்டங்கள், அனைத்தையும் எதிர்த்து நின்று வென்று வந்திருக்கின்றாய். இதோ இப்பொழுது வெற்றியை எட்டும் தருவாயில் சோர்ந்து விடாதே. வெற்றியை நெருங்க நெருங்க தடைகள் அதிகரிக்கத்தான் செய்யும், தடங்கல்கள் வரத்தான் செய்யும், சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கி மேலோங்கி வந்தால்தானே வெற்றியை தொட முடியும். இன்னும் கொஞ்ச தூரம், கொஞ்ச காலம்தான், பொறுமையாய் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா கஷ்டங்களும் நீங்கி நீ இதுவரை காணாத பேரின்ப மகிழ்ச்சியை அடையத்தான் போகின்றாய். இது என்னுடைய சத்திய வாக்கு, நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ நீயாகவே இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உனக்கான நல்லது இப்போது உன்னுடைய எண்ணப்படியே நிகழப்போகின்றது என் செல்லமே. என் தங்கப்பிள்ளையாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய Perumal, உன்னுடைய அப்பாவாகிய Perumal என்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லது மிக சிறப்பாக நடக்கப் போகின்றது. யார் என்ன சொன்னாலும் எதை சொன்னாலும் நீ யோசிக்கவோ கவலைப்படவோ வேண்டாம். ஏனென்றால் உன்னை புரிந்து கொண்டவர்கள் ஒருபோதும் தவறாக பேச மாட்டார்கள். தவறாக பேசுபவர்கள் உனக்கு தேவையும் இல்லை என்றெல்லாமே. பிறரை பற்றி உன்னிடம் எப்படி குறை கூறுகிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் நிச்சயம் உன்னை பற்றி பிறரிடமும் குறை சொல்வார்கள். அவர்களிடம் கொஞ்சம் கவனமாகவே இருந்து கொள் என் செல்லமே. ஒருபோதும் மனம் தளர்ந்து சோர்ந்து போகாதே. ஏனென்றால் எப்பொழுதும் உன்னுடைய Perumal உன்னை பார்த்து கொண்டும் கண்காணித்துக் கொண்டும் தான் இருக்கின்றேன். எப்போது நீ மனம் சோர்ந்து போகின்றாயோ, எப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோல்வி அடைகிறோம் என்று யோசிக்கின்றாயோ, அப்போதே உனக்கான இன்னொரு நல்ல வாய்ப்பை நான் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என் செல்லமே. இப்போது கூட அப்படித்தானே மன வருத்தத்தோடு இருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்துள்ளேன். இனி எல்லாமே உன்னுடைய இஷ்டப்படி நடக்கும்படி உன்னுடைய Perumal உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். எதற்கெடுத்தாலும் மற்றவர்களை சார்ந்தே நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் பிறகு உன்னுடைய தகுதியும் திறமையும் என்னவென்று நீ அறியாமலேயே போய்விடுவாய் என் செல்லமே. உனக்குள் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கின்றது. திறமையும் தகுதியும் ஆற்றலும் இருப்பதும் கூட தெரியாமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் அதை வெளிக்கொண்டு வா. இந்த உலகில் எதுவுமே எவருக்கும் சொந்தமில்லை. நீ வரும்போதும் ஒன்றும் கொண்டு வரவில்லை, போகும்போதும் எதையும் கொண்டு போகப் போவதும் இல்லை. முடிந்தவரை எல்லோரிடமும் அன்பாய் பழகினால் உனக்குள் இருக்கும் தகுதியையும் திறமையையும் வெளிக்கொண்டு வருவதற்கான வேலைகளை உன்னுடைய Perumal நான் செய்வேன். நான்கு பேருடன் கலந்து பேசும்போதும் பழகும் போதும் தானே உனக்குள் என்ன இருக்கின்றது, எது உன்னுடைய பலம், எது உன்னுடைய பலவீனம் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களது தேவையை நிறைவேற்றுவதற்காக நீ தேவைப்படுகின்றாய். ஆனால் உனக்கு தேவை என்று வரும்போது யாருமே உதவி செய்ய ஆளில்லாமல் நீ தனியாய் தவிக்கின்றாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் தான் யாருடைய தயவையும் துணையையும் நீ எதிர்பார்க்க கூடாது என் தங்கமே. அதனால் தான் உனக்கான சிறப்பான விஷயங்களை செய்து கொடுக்க நானே உன்னை தேடி வந்து விட்டேன் என் செல்லமே. எதுவாக இருந்தாலும் சரி, முயற்சி செய்ய மட்டும் ஒருபோதும் தயங்காதே. முயற்சிகள் எங்கு சரியாக செய்யப்படுகின்றதோ அங்குதான் நான் சரியான வெற்றியை கொடுப்பேன்.
உழைப்பும் முயற்சியும் மிகவும் முக்கியம். ஆனால் அந்த முயற்சியை எங்கு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சரியான பாதையை தெரிந்து கொள்வது அதைவிட முக்கியம் என்றெல்லாமே. உன்னுடைய வாழ்க்கையை போரில் எத்தனையோ சொல் அம்புகள் உன்னை நோக்கி வரும்போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்தும் கேடயமாய் நீ அமைதியோடு இருந்து பார். நிச்சயம் வந்த சொல் அம்புகள் தானாகவே திரும்பி போய் யார் அதை விட்டார்களோ அவர்கள் வாழ்க்கையிலேயே போய் சேரும்படி நான் செய்து காட்டுவேன். நான் சொல்வது புரிகின்றதா? யார் உன்னை என்ன சொன்னாலும், யார் உனக்கு எந்த கெடுதல் செய்தாலும் பொறுமையாய் அவர்களை கடந்து போக பழகிக்கொள். அவர்கள் செய்த பாவத்திற்கான கூலியை நான் கொடுத்துக் கொள்கின்றேன். உன்னுடைய Perumal என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் யாருக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக நான் செய்வேன் என்றெல்லாமே. எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய திறமை உனக்கு இருப்பதால் தான் இப்போது உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொடுக்கப் போகின்றேன். அதே நேரத்தில் எதையும் செய்துவிட்டு சிந்திக்கும் பழக்கத்தை முதலில் நிறுத்திக் கொள் என்றெல்லாமே. அதுவும் உனக்குள் இருக்கின்றது. சில விஷயங்களை சரியாக சிந்தனை செய்த பின் செயல்படுத்துகின்றாய். ஆனால் சில விஷயங்களில் அவசரப்பட்டு ஏதாவது ஒன்றை பேசிவிடுகின்றாய் அல்லது ஏதாவது ஒன்றை தவறாக செய்து விடுகின்றாய். வெற்றியும் அனுபவமும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். வெற்றி பெற தயாராக இரு. அனுபவங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட அளவில் கொடுத்து விட்டேன். போதும் செல்லமே, இனிமேலும் நீ கஷ்டப்படவும் கூடாது, கவலைப்படவும் கூடாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக உனக்கு கிடைக்கும் பாடங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கற்றுக்கொள்ள வெட்கப்படாதே. ஏனென்றால் இன்று நீ ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கும் கற்பதற்கும் வெட்கப்பட்டு தலைகுனிந்தால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுவாய். அதற்காகத்தான் சொல்கின்றேன், எப்பொழுது என்ன நடந்தாலும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை தெளிவாக உற்று நோக்கி கவனித்து பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய நேற்றைய தோல்விக்கான காரணம் என்ன என்பதை நீ கண்டறியாவிட்டால் மீண்டும் நாளைய வெற்றியை நோக்கி உன்னால் போக முடியாதல்லவா? எதனால் தோற்றாய், எதனால் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்தது, எதனால் உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை வந்தது என எல்லாவற்றையும் சரியாக யோசித்து அதன் முடிவையும் கண்டுபிடித்துவிடு. அப்பொழுதுதான் நாளை அத்தனையையும் சரி செய்து பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுத்து உன்னால்